அந்த இதுக்கு இது நல்லா இருக்கும் தம்பி. ஏற்கனவே வச்சுருந்தீங்களா? இப்போ இது ஒரு ஆர்ஜி வாங்கியிருக்கு, இதே மாடல் தானா?
சேம் தான், இதுலேயே ஃபைவ் ஜி ஒரு சிம் மட்டும் ஃபைவ் ஜி.
ஃபைவ் ஜி
ஏன்னா கேட்டால் அப்புறம்
வேறு அங்கேயே ஃபஸ்ட்டு அப்போ தானே ஓப்பன் பண்ணாப்புல கொரியர் வந்து வாங்கிட்டு வந்தார். இங்கே ரெட்டவடத்தில்.
காலையில் வருது போ, போய் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இங்கே குத்துவானே.
சரியா இருக்கா? லைட்டாக தானா?
ம்.
லைட்டாக தானா?
இந்த மாநில மாநில செய்து கௌரவப்படுத்துவதற்காக
ஓகே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் சென்னையப்பட்டி மனு அவரது காலை.
அந்த காலை அடக்கிய வீரர் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செலுத்த ஐயனார் வீரர்களுக்கு துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுரை வேலியா, பெருமையில் ஆளைகளா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா நல்ல வீரமா, செல்வ இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்பார்.
உட்காந்து லைவ் பார்த்துட்டு இருக்கேன். லைவ் பார்த்துட்டு இருக்கேன். லைவை பார்த்துட்டு உட்காந்து.
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்பார்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமையில் நாயகனா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒழிக்க போவது ஒரு காலையா?
நாளை வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவரவிட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம்
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்க்கிறார்.
சென்னையப்பட்டி மதுநகரமனது காலை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல ஆடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சூரக்குடி.
சிவகங்கை மாவட்டம் செகுத்து ஐயனார் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பரா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைகள் நாயகனா, ஐயா கண்ட வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி நாயகா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே வந்த மகிழ மாட்டார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட கோவில்பட்டி கோவில்பட்டி மீக்குஞ்சி காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காளைகள் உரிமையாளர்கள் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட கோவில்பட்டி மீக்குஞ்சி காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காளைகள் உரிமையாளர்கள் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே பிள்ளைகளை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை காளியம்மன் போல் விளங்கிடவா, யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்கள் ஊக்கம் மறந்த தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் சின்னையன்பட்டி மது தருணமது காலி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை இலக்கோடு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பேரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார். சூரக்குடி செருப்பு ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒரு சிறிய ஒரு மாற்றம். மதுரை மாவட்டம் திருவாரூர் எஸ் பி அர்ஜுன் அவர்களது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மாலை வால்கோட்டை நாடு கருவாப்பட்டி இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் எஸ் பி அர்ஜுன் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற சிறப்பு பகுதியில் தட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாறை வால்கோட்டை நாடு கருணாகுடி எஸ் எஸ் நண்பர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கும் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர் உன் வீரத்தை கண்டு உயர்ந்து நிற்க, தரையில் உன் பாதப்பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குமாறு சந்தனம் போட்டு கூர் வீட்டிய கொம்பில் சிரிக்குமாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி we குஞ்சு ராணியம்மன் துணையோடு யுவராஜார் காலை உரிமையாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி எட்டு சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் ஏ ஆத்தங்குடி ஆர் சிவா டி பாபு அவர்கள் சார்பாக இருநூத்தி இரண்டு சிறப்பு பரிசா.
ஆற்றலை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைகள் ஆளுகளா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். வாட்டை விட்டுருங்க, வாட்டை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செலுத்த ஐயனார் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க.
செயலாளர் இளையாத்தங்குடி ஆர் சிவா அவர்கள் சார்பாக வெற்றி பரிசு நாடுகளை விருது கொண்டிருக்கிறார்கள். ஒரு சுற்றில் வெற்றி பெற்றார் சூரக்குடி செல்லும் தலைவர் வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசு வாரி வழங்க கொண்டிருக்கிறார்கள்.
ஆ பக்கத்தில் நிற்கிறாங்களா? பக்கத்தில் நிற்கிறாங்களா?
ஏனே
ஏதாவது பழங்கள்லாம் வச்சுருந்தாங்கன்னா வாங்கி.
இந்த வெளியே போவாங்க, வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.